உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம். இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகளும் அதனுடைய பலன்களும் இந்த மாதத்தில் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. எப்பவுமே உங்களை சார்ந்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுல குறியா இருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக வளைஞ்சு கொடுத்து வாழுவீங்க. இன்னைக்கு வரைக்கும் சுயநலமாக உங்களுக்காக எந்த முடிவுகள் எடுக்காம மற்றவங்களுக்காக நிறைய முடிவுகளையும் மற்றவங்களுக்காக நிறைய கால நேரங்களையும் நிறைய விஷயங்களை உங்களுடைய லைஃபுக்கு கிடைக்க வேண்டியது மிஸ் பண்ணிட்டு செய்து இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நல்லது செய்தும் இன்னைக்கு நிம்மதி இல்லாத ஒரு சூழலுக்கு ஆளாகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாரும் நம்பாம கெட்டாங்க, ரிஷபராசி அன்பர்கள் நம்பி கெட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அன்புக்கு அடிபணியவங்க. ஆனால் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் அனைவருக்காகவும் செஞ்சீங்களோ, நீங்கள் நல்லா சம்பாரித்த காலகட்டங்களை உங்களை மற்றவங்க பயன்படுத்தி இன்னைக்கு நீங்கள் சில சிரமங்களை சந்திக்கும் பொழுது தான் உங்களுக்கு யார் வந்து நிற்கிறாங்க நிற்கலைன்றது உங்களுக்கே தெரியுது. அப்போது கஷ்டம் வரும் பொழுது தான், கஷ்டம் வருதே நம்ம வருத்தப்படுறோம், ஆனால் அந்த கஷ்டம் வரும் பொழுது தான் நம்மளை சுற்றி யார் எப்படி என்னன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே நமக்கு கிடைக்குது. அந்த விஷயத்தில் ரொம்ப அனுபவசாலிங்க ரிஷபராசி அன்பர்கள். ஆனால் வருத்தங்கள் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போட்டுட்டு இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தோட நிற்கக்கூடியவங்க தான் நீங்கள் சிரராசி அன்பர்கள். ஏன்னா இந்த ராசிக்கு எப்பவுமே நடந்ததை நினச்சி வருத்தப்படுறத விட நடக்க போகிறத நம்ம எந்த லெவலுக்கு கொண்டு போகலாம்னு நினச்சி யோசிக்கிறதுல நீங்கள் ரொம்ப அதிகமாக போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய நிலைகளால், இந்த கிரகங்களுடைய நிலைகள்னா ஷார்ட்டாக சொல்லணும்னா உங்களுக்கு குரு பகவான், இந்த குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது விரயங்கள் எவ்வளோ சம்பாரிச்சாலும் ஒருத்தருவா நிற்கலை, வரது தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, இனம் புரியாத மன அழுத்தங்கள், யார் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யறேன்னு சொல்லி இல்லை அவங்களுடைய பேச்சை கேட்டு இறங்கினாலும் அந்த இடத்துல நிறைய நம்பிக்கை துரோகங்கள், நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் உங்கள் கைக்கு வராத நிலைமைக்கு ஆளாகி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். எப்பவும் இந்த நிமிடமும் உங்களுடைய சூழல்கள் எப்படி இருக்குன்னா எதை நம்புறது எதை நம்பக்கூடாதுன்னு தெரியலன்ற நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. ஏன்னா உங்களோட இருக்கிறவங்களும் உங்களுக்கு துரோகம் பண்றாங்க. உங்களுடைய வேலையிலையும் பல்வேறு விதமான குடைச்சல்கள், உங்க நல்ல பேர் புகழ் நம்பிக்கை கெடுக்கணுன்ற அளவுக்கு சூழ்ச்சிகள். இது மட்டுமல்ல, இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்யலனாலும் எனக்கு உபதிரியம் செய்யாமல் இருந்தாலே போதும்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய சூழல் உருவாயிடுச்சு. காரணம் என்னன்னா, யார் நமக்கு வேண்டியவங்க, யார் நமக்கு சார்ந்தவங்க, நமக்கானவங்க நினைச்சு வாழ்ந்தீங்களோ கடைசியில் அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில நின்னா அது எப்படி இருக்கும்? எதிரியா இருந்தால் ஃபேஸ் பண்ணிடலாம், பட் துரோகியா இருந்தால் ஃபேஸ் பண்ண முடியாது. அந்த வழிகளை சுமந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச இந்த அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த அடி எடுத்து வரைக்கும் பொழுது பெரிய லெவல்ல இது உங்களுக்கு ஒரு அனுபவமா இருக்கக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல உருவாகி இருக்கு. அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. குரு பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து நிறைய பாடம் கற்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, குடும்ப ரீதியில பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி என்பர்கள் நிறைய. ஓப்பனா சொல்லணும்னா எப்படியெல்லாம் இருக்கணுமோ அப்படிதான் இருந்தீங்க. ஆனா உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு இப்போ நிலைமை மாறிடுச்சு. ஒரு புறம் வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில பல்வேறு விதமான நெருக்கடிகள், மறுவிதத்துல குடும்ப ரீதியில பல்வேறு விதமான சிக்கல்கள், உங்க விரல் உங்க கண்ணை குத்தினால் எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க. அப்போ தேர்ட் பர்சன், மூன்றாவது நபர்கள், இன்னைக்கு நீங்க என்னதான் குடும்பத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணாலும் எங்க பிரச்சனை உருவாகுதுன்னே தெரியல. ஆக மொத்தத்தில் இடைப்பட்ட குறிப்பிட்ட காலகட்டங்களில் திருமணமாகி காரணமே தெரியாம ஒரே வீட்டில் வாழக்கூடியவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள மனஸ்தாபங்கள், பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள இனம் புரியாத பாதிப்புகள். இது எப்படி சரி பண்றதுனே தெரியல. இப்படியே போயிட்டு இருந்தா இவ்வளவுதான்ன்ற அளவுக்கு ஆயிடுமோன்ற ஒரு பயம் ஒரு பக்கம். அப்படி கடந்து வந்த இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த விரைய குரு இப்ப ஜென்ம குருவா வந்துட்டார். ஜென்ம குருவா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா கடந்த 6 மாசமாவே பயம், பதட்டம், மனசுல இனம் புரியாத பயம், படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் உங்களை விட்டு போயிடுமோன்ற அளவுக்கு பயம், அந்த லெவலுக்கு ஒரு பதட்டத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. சில விஷயங்களெல்லாம் அசால்ட்டாக இறங்கி முடிச்சுட்டு வருவீங்க. இப்பெல்லாம் சில விஷயங்களை இறங்கும் பொழுதே இனம் புரியாத ஒரு சில தடைகள் உங்களுக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் தெய்வ அனுகூலங்கள், ஏன்னா அந்த ரிஷபராசி அன்பர்கள் தெய்வ அனுகூலம் பெற்றவங்க. அப்பேற்பட்ட தெய்வ அனுகூலம் பெற்றவங்க குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து பார்த்தா அந்த தெய்வ அனுகூலங்களே தனக்கு ஏதோ டிராப் ஆன மாதிரி இருக்கு. கோயில் குளத்துக்கு போய் முன்னையெல்லாம் கும்பிட்டு வந்தா கூட மனநிறைவு இருந்தது. இப்போ அந்த மனநிறைவு ஏதோ ஒரு விதத்துல மிஸ் ஆகுது, என்னன்னே தெரியல.
ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனே நம்மளை சுற்றி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த சூழலை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு புறம் இந்த குரு பகவான் இருந்த இடமும், அடுத்தது ஜென்ம குருவா இருந்து வக்ர நிலையில் இருந்ததும், இப்போ வக்ர நிபர்த்தியும் ஆயிட்டாரு. உங்களுடைய ராசி உங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு ஹைலைட் என்னன்னா 11ஆம் வீட்டில உச்சம் பெற்று உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்ட ராகுவுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் அருமையான வலிமையான நிலையில நிற்கிறார். இதுல தனஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கிய சம்பந்தப்பட்ட 9ஆம் வீட்டில 12ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறார். உங்கள் லைஃப்ல இந்த மாதத்தை மட்டும் சரியா பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க, உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க. அது மட்டுமல்ல, எதிரிகளால சில நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இது இருக்கும். அவங்க உங்களுக்கு துரோகமே பண்ணணும்னு நினைச்சா கூட ஏதோ ஒரு நிர்பந்தத்துல வேற வழி இல்லாம உங்களுக்கு அவங்களுக்கே தெரியாம உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் உருவாக போகுது. ஏன்னா 6ஆம் வீட்டிற்கு அதிபதி சுக்கிரன், அவர் ராகுவுடன் 11ஆம் வீட்டில நிற்கிறார். அதையும் தாண்டி உங்களுக்கு லாபஸ்தானத்துல, அதாவது உங்களுடைய 10ஆம் வீட்டில சனி ஆட்சி பெற்று பலமான ரீதியில நிற்கிறாரு. இதுல சூரிய பகவான் 12ஆம் தேதி பெயர்ச்சியாக மீண்டும் 10ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ 9ஆம் இடம் பலம் பெற்றுடுச்சு, 10ஆம் பாவமும் பலம் பெற்றுடுச்சு, லாபஸ்தானமும் அதை விட ஸ்ட்ராங்கான லெவல்ல இருக்கு. அப்போ இதை விட ஒரு நேரம் உங்களுக்கு வேற எதுவும் இல்லை. தொழில் ரீதியில நீங்க சந்திச்ச இழப்புகளை உடைச்சி ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். தெய்வ அனுகூலங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். தெய்வ அனுகூலன்றது நீங்க கும்பிட தெய்வம் உங்களை கைவிடலை, கை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தெய்வத்தினுடைய பிரகாசம் உங்க மேல விழக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுலேயும் இந்த தெய்வத்தினுடைய முழு அன்பும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, லக்னாதிபதியோ இல்ல ராசியினுடைய அதிபதியோ உச்சம் பெற்றால், அதுவும் நீங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசியா இருந்தா இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு வேற எதுவுமே இல்லை, மிஸ் பண்ணிட வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த இடத்துல இருக்கு. ஒருவேளை கும்ப லக்னமா இருந்து நீங்க ரிஷப லக்னமா இருந்தாலும் அருமையா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒருவேளை மேச லக்னமா இருந்துட்டாதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நினைச்சு பார்க்கறத விட பெரிய லெவல்ல உங்களுக்கு மேன்மைகள் அளிக்கக்கூடிய லெவலுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் இருக்கிறதுனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பா தொழில் ரீதியில் இருந்த சரிவுகளை உடைச்சு ஹை லெவல்ல டாப் பொசிஷன் ஒரு வளர்ச்சி அடைச்சிருவீங்க. குறிப்பா வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கிடும். வேலையில இத்தனை நாளா இருந்த இடைஞ்சல்கள் நீங்கக்கூடிய நேரமா இருக்கும். பர்மனண்டா இருக்கிறவங்க வேலையிலுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமையக்கூடிய காலமா இருக்கும். டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கும். ஒருவேளை நீங்க சினிஃபீல்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய நேரம். இந்த நேரத்துல பெரிய லெவல்ல டேர்னிங் உருவாகும்.
நினைச்சு பார்க்காத நிம்மதி சந்தோஷங்களை அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பல வருடங்களாக நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் இந்த மாதத்தில் எனக்கு நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்பமாய் இந்த மாதம் இருக்க போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணினால் 100% பெரிய இலக்கு அடையக்கூடிய வாய்ப்புகள். சின்ன சின்ன விஷயங்கள் உங்களை தேடி வந்தாலும் உங்கள் கண்ணுக்கு அதில் தெரிஞ்சாலும் அதை பயன்படுத்த பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது. அதே போல உங்களை பெற்றவங்களுக்கும் சரி, நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுடைய கடமைகளை சரியா செய்ய போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். திருமண தாமதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண ரீதியை எடுத்த முயற்சிகள் எல்லாமே குரு பகவான் வக்ர நிலையில நின்று ஜென்ம குருவாகவும் விரய குருவாகவும் இருந்ததுனால கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. பர்ஃபெக்டான ஒரு நல்ல இமேஜும் திறமையும், அது மட்டும் இல்லாமல் நல்ல உத்தியோகமும் ஒழுக்கமும் அறிவாற்றலும் இருந்தும் உங்களுக்குரிய மன வாழ்க்கை அமையலை என்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். மீறி அமைந்தாலும் நல்ல எல்லாமே கைகூடி வந்து மனவர போகிற லெவலுக்கு இதுதான் மண்டபம் இதுதான் தேதின்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் போய் அந்த திருமணம் நிற்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருந்திருப்பீங்க. அப்போ இந்த சூழலிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல அருமையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தயவு செய்து இந்த காலம் இந்த நேரம் சரியாக பயன்படுத்துங்க. இந்த மாதத்தில் ஒரு மணி நேரத்தை கூட நீங்கள் வீணாக்க வேண்டாம். அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி லாபஸ்தானத்தில் உச்சம் அடைஞ்சிட்டாரு. ராகு உங்களுக்கு நட்பு கிரகம், அவரோட இணைஞ்சி நிற்கிறது மிகச்சிறந்த ஒரு அருமையான அமைவு. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் பாவம் தொழில் சம்பந்தப்பட்ட இடம், லாப சம்பந்தப்பட்ட இடமும் பலம் பெற்றுடுச்சு. அதே நேரத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட இடம் சனி பகவானால பலமான ரீதியில நிற்கக்கூடிய தருணமா இது இருக்கு. 9ஆம் இடமும் சூரியன் புதன் இணைந்து நிற்கக்கூடிய இடம். 12ஆம் தேதிக்கு மேலே அவர்களும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு 10ஆம் வீட்டிற்கு வந்துடுவார். அப்போ தொழில் வேலை சார்ந்த இலக்கு டாப் பொசிஷன்ல வேலை செய்யும். ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் கூட இந்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு கால அமைவா இருக்கும். அதுலேயும் புத்திரபாகியம் உங்களுக்கு வந்து கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இந்த தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகள் எடுங்க. கும்பிடக்கூடிய தெய்வம் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வளர்ச்சியையும் ஒரு மேன்மையும் தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. 50-60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் சார்ந்தும் இல்லை உங்களுக்கு வேலை செய்த வேலையினுடைய அடிப்படையில் வரவேண்டிய பணம் உங்களை வந்து அடையாத ஒரு சூழல்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே சரியாகிடும். இது எல்லாமே உங்களுக்கு வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஆக பூமி ப்ளஸ் வீடு வாங்கக்கூடிய நேரம் இது. இந்த காலகட்டங்களில் அதற்குரிய எஸ்டிமேட்டு அதற்குரிய அமைப்பையும் உண்டாக்கிடுவீங்க. நிறைய பேர் அதற்கு அட்வான்ஸ் கொடுக்குற நேரமாக இது இருக்கும். மொத்தத்தில் ஒரு சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக பேக் பெயின், குறிப்பாக கழுத்துக்கு கீழே ஷோல்டர் பெயின் வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும். சிலருக்கு இது இடுப்பு வரைக்குமே பாதிச்சிருக்கும். அப்போ இந்த பாதிப்புகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒர்க் அவுட் ஆகலாம்னு நினைச்சிருப்பீங்க. அது இந்த காலகட்டங்களில் சரியாகக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. முயற்சிகள் எடுத்தீங்கன்னா 100% சக்ஸஸ் அடைய போறீங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுறதை மட்டும் அல்லாமல் தெய்வ அனுகூலங்கள் உங்களுக்கு முக்கியம். நான் சொன்ன இந்த பலன்கள் ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படையில் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா இது வந்து ராசியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். உங்களுடைய ஜாதகம் சுய ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்தினுடைய கட்டங்கள் என்றைக்கும் நிலையான ஒரு நிலையில் இருக்கும். அதில் திசா புத்திகள் மாறிக்கிட்டு வரும். அப்புறம் ராசிக்கு மட்டும்தான் இந்த கோச்சாரங்கள் இன்றைய காலகட்டங்களில் கிரகங்களுடைய சுழற்சிகள். அப்போது இந்த ரெண்டுமே இணைத்து வைக்கும் பொழுது இந்த லக்ன சார்ந்த இந்த நேரம் இன்னும் ஹை லெவலில் திசா புத்திகள் கை கொடுக்க ஆரம்பிச்சு சர்வகஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்துட்டா உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அந்த அளவுக்கு டாப் பொசிஷனில் வேலை செய்யும். ஒருவேளை அது டவுன் ஆச்சுன்னா இது டவுன் ஆகிடும். அதனால உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்க, பார்த்து ஒரு முடிவெடுங்க. ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய இலக்கை நீங்கள் அடையலாம். ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.